புதுச்சேரி அரசு மீது பாஜக எம்எல்ஏக்கள் தங்கள் கட்சி தலைமையகத்தில் புகார் கூறியிருப்பதாக வெளியான தகவல் பற்றி அந்த மாநில முதலமைச்சர் ரங்கசாமி மழுப்பலாக பதிலளித்தார். புதுச்சேரியில் ஊழல் மற்றும் லஞ்சம் அதிகரித்திருக்கிறது என்று பாஜக எம்எல்ஏக்கள் டெல்லியில் தங்கள் கட்சி தலைமையிடத்தில் புகார் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் சட்டமன்ற அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் இது பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர் நேரடியாக எந்த பதிலும் கூறாமல் மழுப்பினார்.
நம்ம பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து அவங்களுடைய கட்சி தலைமையில் சந்திக்க போயிருக்காங்க, சந்திக்கிறாங்க. அதான் அதான் அது அவங்களுடைய சந்திக்கிறது அவங்களுக்கு விருப்பம்.
சார், வெளிப்படையாகவே ஊழல்.
அது அவங்க தலைமை சந்திக்கிறது பேசுறது அவங்களுடைய விருப்பம்.
இல்ல, முதலமைச்சர் வந்து கூட்டணி தர்மத்தை மீறிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க உங்க மேல.
சரி, இது வரைக்கும் எனக்கு அது மாதிரி தெரியல. அதனால்
சார், எதிர்கட்சியினுடன் நெருக்கமா நீங்க செயல்படுறீங்க, அவங்களுக்கு எந்த திட்டத்தையும் நீங்க செயல்படுத்தல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க சார்.
மக்களுக்கான மாநில வளர்ச்சிக்கான எல்லா திட்டங்களையும் இந்த அரசு செயல்படுத்தும். மாநிலத்தை சிறந்த மாநிலமாக கொண்டு வரும் நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும்.
தொடர்ந்து மக்களுக்கான மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை புதுச்சேரி அரசு தொடர்ந்து எடுத்து வருவதாகவும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.